Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிசு பிசுப்பே இல்லாமல் உதிரி உதிரியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கூட கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு இஞ்சி தேவைப்படாது, வெறும் பூண்டு மட்டும் போதும். இது நல்லா வதங்கினதும் ப பூண்டோட பச்சை வாடை போனதும் போனதும் வெண்டைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், பேனில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இது நல்லா எண்ணெய் சுருண்டு வரணும். அப்போ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதோட பிசுபிசுப்பு தன்மை கண்டிப்பாக அதில் போயிடும். நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ நேரம் டைம் கொடுக்க கொடுக்க அதோட பிசுபிசுப்பு போயிடும். இதை மேலே லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் போல் வைக்கலாம். அகைன் வந்து டென் மினிட்ஸ் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி அகைன் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அகைன் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் நான் விட்டுறேன். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அந்த குழப்பு குழ குழன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லவே இல்லை. மஞ்சப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி செய்த வெண்டைக்காய் பொரியலில் வந்து நான் வெறும் மிளகுத்தூள் சால்ட் மட்டும் தான் போட்டு காமிச்சிருக்கேன். அதுவும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பு. எப்போ ஒரே மாதிரி இல்லாமல் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். க உப்பு வந்து இந்த மாதிரி வதங்கி முக்கால்வாசி வதங்கின பிறகு தான் உப்பு போடணும். ஃபஸ்ட்டே போட்டோம்னா ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை தாராளமாக விட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும்.
பாருங்கள், ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, ஸ்லோலே வச்சு தான் செய்யணும். அதுக்கு அடுத்ததாக தேங்காய் திருவுன தேங்காவை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக இது செய்து கொடுக்கலாம். மார்னிங் வந்து இந்த மாதிரி செய்துட்டு ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய்க்கு பதில் நம்ம வேர்க்கடலையை வறுத்துட்டு தூள் பண்ணி கூட போடலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இன்னோவேட்டிவ் தான். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் இருக்கும். எதுக்கு எது செட் ஆகுமோ அது கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்தோன்னா அதை விரும்பி சாப்பிடுவாங்க. வீக்லி டூ த்ரீ டேஸ் வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம வெண்டைக்காய் பொரியலை செய்து கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இது நம்ம வந்து ரசம் சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ சாப்பிட்லாம். இல்லைன்னா சாதத்தோடு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.